நான் இங்க இருக்கிற வரைக்கும் என் பேத்தி கையால தான் சமையல், அவ கையால தான் சாப்பாடு.
அத்தை.
ஆ கொட்டுடுவேன்.
நாம நினைச்ச மாதிரியே வந்துருச்சு இல்ல?
ஆமால.
டேய் ரங்கா, குழம்பு ஊத்தவா வேணாமான்னு சொல்லு. பாவம் புள்ள எவ்வளவு நேரம் தான் கரண்டி நீட்டிக்கிட்டு நிப்பா.
ம் நேரத்தை பார்த்தியா? இவ கையால பச்சை தண்ணி கூட குடிக்கூடாதுன்னு இருந்தேன். இப்போ அவளே சமைச்சு அவ கையால பரிமாறதை நான் சாப்பிட வேண்டியதா இருக்கு. எல்லாம் என் தலையெழுத்து.
ஏங்க பேசாம சாப்பிடுங்க, அத்தை காதுல விழுந்துற போது. ம் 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 சாப்பிடுங்க. ம் ம்.
அவ்வளோதானே பார்த்தா? இப்போ சந்தோஷம் தானே?
ம்,
போ, நீ போய் உக்காந்து சாப்பிடு.
அதெல்லாம் இருக்கட்டும், புது மாப்பிள்ளையும் பொண்ணும் போய் உட்காந்து சாப்பிடுங்க.
எது
ம்,
நாங்களா?
என்னடா என்னமோ கசாயத்தை பார்த்த மாதிரி முழிக்கிற? உன்னையத்தே உட்கார சொன்னது. பெத்தவளே, நீயும் அவன் பக்கத்துல போய் உட்காரு போ.
ஆ ம்.
இல்ல பார்த்தா நாங்களும் உட்காந்துட்டா யாரு பரிமாறுவா சொல்லு?
அதுக்கு தானே அந்த வெள்ளை பழுத்தால நிக்க வச்சிருக்கேன். இப்ப நீ உட்கார போறியா இல்லையா?
அம்மாச்சி நான் கூட்டிட்டு போறேன், வாங்க நீங்க. அக்கா இலையை கொடுங்க, வாங்க நீங்க.
டேய் போடா, போ.
போறேன்.
தண்ணி எடுத்துக்கிறேன். ம் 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 என்ன?
தள்ளுறி.
ம் ம்
ஏய், இடம் விட்டு தள்ளி உட்காரு.
இப்படிதான் உட்காருவேன். இஷ்டம் இருந்தா உட்காருங்க, இல்ல எழுந்து போங்க. ஏய், ஊசி இருக்கு, குத்திடுவேன். ம் போதும் போதும், அவருக்கு போடுங்க, நல்லா சாப்பிடுவார். நான் இன்னும் கொஞ்சம் வைக்கவா?
பேசாம சாப்பிடுறி,
இன்னும் வைக்கவா?
கொன்றுவேன் உன்னை.
நந்தினி, கறி இருக்குல்ல கறி, அதை எடுத்துட்டு போய் வை.
எடுத்து சாப்பிட்றீ.
ம் இங்க வைங்க, வைங்க வைங்க, சாப்பிடுங்க, நல்லா இருக்கும்.
ம், என் பிள்ளைகளுக்காக எள்ளுருண்டை செஞ்சு எடுத்துட்டு வந்திருக்கேன்.
ம்,
ஆமா மாச்சி, நான் உங்களோட வீடியோஸ்ல கூட பாத்திருக்கேன்.
என் தங்க சித்திரம் அம்புட்டியும் பாத்துட்டியா? சாப்பிடறதுக்கு முன்னாடி இத சாப்பிடணும். ம், இந்தாங்க. அடியை, அதுக்குள்ள ஏன் சாப்பிட போறீங்க?
நீங்க தானே அம்மாச்சி சாப்பிட சொன்னீங்க.
அடி எசகட்டவளே, உனக்கு தான் புரியல. இதா இம்மா தண்டி எரும மாடு மாதிரி உன் பக்கத்துல உட்காந்துருக்கான், இவனுக்கு கூடவா தெரியல?
எரும மாடு.
இப்ப என்ன அப்பத்தா சொல்ல வர?
அது ஒண்ணும் இல்லடா, நீயும் அபியும் ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ஊட்டிக்கணுமா.
ஓ
அப்பத்தா அத சொல்லுது இல்ல அப்பத்தா?
அட ஆமாண்டா ஊழமுக்கா, கரெக்டா கண்டுபிடிச்சிட்டியே. இல்லை வெற்றி, பெத்தவளுக்கு முதல்ல ஊட்டுடா.
அப்பத்தா கையெல்லாம் சாதமா இருக்கு அப்பத்தா.
பரவாயில்ல, நான் சாப்பிட்டுக்கிறேன், பரவாயில்ல.
பரவாயில்ல ஊட்டுறா.
எதுக்கு அப்பத்தா அவங்கவுங்க அப்படியே சாப்பிட்டு
அடியா இவள எடுறி அந்த விறகு கட்டைய.
ஊட்டுறேன்.
ஏண்டா என்னத்துக்கு ஊட்டி விட்டுறாங்கன்னு தெரியாம தான் லவ் பண்ணீங்களோ?
லவ். ம் லவ்.
இந்தாருடா, பொம்பளை பிள்ளைக்கு தாண்டா வெக்கம் வேணும். உனக்கு என்னடா ஆம்பளை பிள்ளைக்கு வெக்கம் கேக்குது? ஊட்டி விடாம வெக்கப்பட்டுக்கிட்டு இருந்தாரு வச்சுக்கோ, உனக்கு சேலைய சுத்தி விட்டுருவேன் பாத்துக்கோ.
அப்பத்தா கம்முன்னு இருக்கியா நீ கொஞ்சம்? இப்ப என்ன ஊட்டி உண்ணு அவ்வளவுதானே, ஊட்டுறேன்.
ம்
ஊட்டுடா.
Photo photo. ம் ஆ
ஐயோ.
ம் ஆ ம் சூப்பரா இருக்கு அப்பத்தா, செமையா இருக்குங்க. ம் ஆ காமிங்க. ஆ ஆ
ஆ
ம் அப்.
ஆ? ஆ.
பைத்தியம்.
இப்படித்தான் ஒரு ஆம்பளைய ஏமாத்தணும்.
ஐயோ.
இந்தாடி, பாவம் ஏங்கி போயிட போறான். இந்தா சாப்பிடு. இந்தா
ம் ஊட்டி விடவா?
ஊட்டி விடு, ஊட்டி விடு.
ம்
ஊட்டு.
ஆ காமிங்க.
ம்.
அம்மாச்சி. ம்
டேய் வாய தொறடா.
ம் ம்
நல்லா இருங்க என் சாமிகளா. நூறு ஆயுசுக்கு ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழணும். அப்படித்தான். அடிய நந்தினி, நீ பரிமாறு, நான் போய் என் பெத்தவ எப்படி சமைச்சிருக்கான்னு சாப்பிட்டு பாக்குறேன்.
ம் ஆ
ஒழுங்கா சாப்பிடு.
ம் சாப்பிடுங்க.
அப்பா ஆ
இலைய பார்த்து சாப்பிடு, அங்க என்ன பார்வை.
போடு போடு.
ம். பத்தவளே, எப்படி மட்டன் சுக்கா பஞ்சு பஞ்சா வந்திருக்கு?
அம்மாச்சி, வேக வைக்கிறதுக்கு முன்னாடி குக்கர்ல மூணு விசில் வச்சு எடுத்தேன்.
ஆ? அடியே, குக்கர்ல வச்சு வேக வச்சா தண்ணி விட்டுறாதா? அப்புறம் கறி சலசலன்னு ஆயி போயிரும்.
இல்ல அம்மாச்சி, குக்கரை திறந்ததும் தண்ணிய சுத்தமா தனியா வடிச்சிட்டு தான் சுக்கா செய்வேன். அதனால சுக்கா சாஃப்டா டேஸ்டா இருக்கும்.
ஆ, ஏண்டி அந்த மட்டன் வேக வச்ச தண்ணியில ஒரு சூப்பாவது வச்சிருக்கலாம்ல? ஆ? அப்படியே கொட்டிட்டியா?
அம்மாச்சி, அது எப்படி நான் கீழே கொட்டுவேன்? அதை எடுத்து தனியா நான் ரசத்துல ஊத்திருக்கேன். ரசத்தை டேஸ்ட் பண்ணி பாருங்க. ம்,
அப்படியா? ஏண்டி அந்த ரசத்தை கொண்டா கொண்டா கொண்டா.
ஒரு மண்ணும் வேணாம்.
உங்களுக்கு வேணுமா? இந்தாங்க அம்மாச்சி.
குடிக்கிறியாப்பா?
ம் ம் நீ குடி.
ஆ. ஆ, என்ன டேஸ்ட், என்ன டேஸ்ட்!
ம்,
உன் கை பக்குவமே தனி. பெத்தவளே, நீயும் நானும் தான் அடுத்த வீடியோ போடுறோம், என்ன?
ஆ, கண்டிப்பா கண்டிப்பா அம்மாச்சி, பண்ணிடலாம்.
ஆ, அண்ணி அண்ணி அவசரப்பட்டு இலையில ஊத்திடாதீங்க, கையில ஊத்துங்க.
ஏங்க
வாவ், ஊத்துங்க. ஆ. ம், சிம்ரன் உண்மையிலேயே ஆசமா இருக்கு. அப்பத்தா பொய்யெல்லாம் சொல்லல. அண்ணி அவளுக்கு ஊத்துங்க.
வேணாம்.
நீ வேணா இலையில வாங்கிக்கடி.
ஓ, பரவாயில்ல.
மேடம் வேற லெவல் மேடம் நீங்க.
அப்பப்பப்பப்பப்பப்பா.
கொஞ்சம் ரசம் நல்லா இருக்குங்க.
போதும் போங்க. ஏய் வேணாம் போடி சும்மா.
ஐயே
அபி,
பெரியம்மா, எப்படி இருக்கீங்க? போட்டோஸ்லாம் பாத்தீங்களா? சந்தோஷமா?
ம், ஐயோ சந்தோஷமா, ஆத்ம திருப்திடா தங்கம். என்ன அதிசயமா இருக்கு, அவங்க வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்து ரெண்டு பேரும் ஜோடியா இலை போட்டு சாப்பிடுறீங்க. எப்படி நடந்தது இதெல்லாம்?
அது ஒரு பெரிய கதை பெரியம்மா.
ஆ,
மாமா இருக்காரு இல்லையா, அவரோட அம்மா இங்க வந்திருக்காங்க.
ஓ, வெற்றியோட பாட்டியா?
ஆ, அவங்கள கண்டா வீடே நடுங்குது.
ஆ
வந்து இறங்குனதுல இருந்தே அவங்களோட ஆட்டம் ஆரம்பிச்சிருச்சு பெரியம்மா.
ஆ,
அம்மாச்சிக்கு வெற்றின்னா அவ்வளோ பிரியம். அதனால வெற்றியோட பொண்டாட்டி வெற்றியோட பொண்டாட்டின்னு என் மேலையும் பிரியமா இருக்காங்க.
ஆமா அபி, அது என்ன அம்மாச்சி?
ஆமா பெரியமா, இங்க அப்படிதான் கூப்பிடணுமா. வெற்றி அவரோட அண்ணனுங்க எல்லாரும் அவங்கள அப்பத்தான்னு கூப்பிடுறாங்க. நான், நந்தினி அக்கா, சித்ரா அக்கா எல்லாரும் அவங்கள அம்மாச்சின்னு தான் கூப்பிடணும்.
ம், வெள்ளந்தியான கிராமத்து மனுஷங்களா இருக்காங்கடா.
ம்
எனக்கு அவங்கள பார்க்கணும் போல ஆசையா இருக்குடா.
ஆ பெரியமா, இப்ப வேணாம்.
ஆ
அம்மாச்சி இப்பதான் என் மேல கொஞ்சம் பிரியமா இருக்காங்க. ஆ கொஞ்சம் அவங்க மனசுல ஸ்ட்ராங்கா இடம் பிடிக்கிறேன். அதுக்கப்புறம் அவங்கள வந்து நீங்க பாருங்க.
சரி சரி, சந்தோஷம்டா கண்ணா, ரொம்ப சந்தோஷம்.
இன்னைக்கு வீட்ல எல்லாத்தையும் நான் தான் சமைச்சேன்.
ஆ,
கூட வெற்றி வேற ஹெல்ப் பண்ணாரு.
நீயா? அவங்க அத்தனை பேருக்கும் நீ ஒருத்தியாவா சமைச்ச?
ஆமா பெரியமா, அதான் வெற்றி கூட ஹெல்ப் பண்ணாரே.
எப்படி அபி?
எல்லாம் இன்டர்நெட் புண்ணியத்துல தான் பெரியமா. அம்மாச்சி சமைச்ச சாப்பாடை சாப்பிட்டுட்டு ஆஹா ஓஹோன்னு என்ன பயங்கரமா புகழ்ந்துட்டாங்க. என்ன பெத்தவளே பெத்தவளேன்னு வாய் நிறைய கூப்பிடுறாங்க பெரியமா.
அபி, இந்த மாதிரி பெரியவங்க, அதுவும் வெள்ளந்தியான கிராமத்து மனுஷங்களோட ஆசீர்வாதம்லாம் ரொம்ப அபூர்வ அபி. ரொம்ப முக்கியமானதும் கூட அபி. அவங்க மனசுல இடம் கிடைக்கிறதும் அதை விட முக்கியம்.
ஏற்கனவே இடம் பிடிச்சாச்சு பெரியமா, இன்னும் கொஞ்சம் தான் பாக்கி, அவ்வளவுதான்.
ம் ம்
ஆ சரிங்க பெரியமா, அம்மாச்சி குளிச்சுட்டு வந்தா என்ன தேடுவாங்க, நான் போவா?
சரி கண்ணே, நீயும் வெற்றியும் சந்தோஷமா இருங்க. நீயும் வெற்றியும் நிம்மதியா குடுத்தனம் நடத்த ஆரம்பிச்சிட்டா அது ஒன்னே போதும் இந்த பெரியம்மாவுக்கு. நான் வச்சிட்டுமா தங்கம்?
ம் ம் சரிங்க பெரியமா.
ஆ ஆ சரி தங்கம், ஓகே நான் வச்சிடுறேன்.
ஆ.
பத்மா, இங்க வாயேன்.
என்னக்கா, யார்கிட்ட போன்ல பேசிட்டு இருக்கீங்க?
நம்ம அபிகிட்ட தான். இங்க பாரு போட்டோஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு பாரு.
அத்த, என்ன இது? யாரோ ஒரு கிராமத்து வேலைக்கார பொம்பளை கிட்ட போய் நம்ம அபி ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருக்கா.
வர்ஷா, படிச்சவ மாதிரி பேச மாட்டியா? என்ன வார்த்தை இதெல்லாம்? பெரியவங்களை போய் வேலைக்காரி அது இதுன்ட்டு. வெற்றியோட அப்பாவை பெத்தவங்க இவங்க. அவங்க காலில் விழுந்து அபி ஆசீர்வாதம் வாங்குறா. பெரியவங்கன்னா ஆசீர்வாதம் வாங்குறதானே முறை.
எனக்கு அந்த வீட்டு ஆளுங்களை பார்த்தாலே பத்துக்கிட்டு வருது. அதுவும் இந்த லேடி, நான்லாம் இதுக்கு பக்கத்துல நிக்க கூட எனக்கு மனசு வராது.
வர்ஷா, என்ன பேச்சு பேசுற நீ? பெரியவங்களை பார்த்து பேசுற பேச்சா இது?
அத்த, உங்களுக்கு வேணா இவங்களை பார்க்க பெரியவங்க மாதிரி இருக்கலாம், ஆனா எனக்கு இவங்களை பார்க்க அருவருப்பா தான் இருக்கு. சாரி அத்த.
ஏய்
கொஞ்சமா தடவு.
என்னம்மாச்சி, என்னால மறந்தே போயிட்டியா?
வாடி ராதா, எப்படி இருக்க?
ம் நல்லா தான் இருக்கேன். வந்தவங்க ஒரு ஃபோன் கூட பண்ண மாட்டியலா? யாரோ சொல்லிதான் நீ வந்திருக்கேன்னு எனக்கு தெரியுது.
உனக்கு எதுக்குடி தகவல் சொல்லணும்?
அம்மாச்சி, என்ன நீ ஒரு மாதிரியா பேசுற? என்ன பெத்தவளேன்னு வாய் நிறைய கூப்பிடுவ, இன்னைக்கு பேர் சொல்லலாம் கூப்பிடுற.
இந்த அரடி, நீ என் பேரனை கட்டிக்க போறேன்னு நினைச்சுதான் பெத்தவளேன்னு கூப்பிட்ட. நீதான் அவன் பொண்டாட்டின்னு நினைச்சி உன்னை அம்மாச்சின்னுலாம் கூப்பிட சொன்ன, புரிஞ்சுதா?
அம்மாச்சி,
இந்தா இதான் வேணாங்கிற. அவனுக்கு என்னமோ வேற பிள்ளைய புடிச்சு போச்சு, கட்டிக்கிட்டு வந்துட்டான். இனிமே உனக்கும் அவனுக்கும் எந்த உறவும் இல்ல இல்ல? அப்பன்னா அவன் யாரோ நீ யாரோன்னு ஆயிடுச்சுல்ல?
என்ன அம்மாச்சி நீ இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க?
இந்தாரு, என் பேரன் இப்ப இன்னொருத்தியோட புருஷன். இதுக்கு மேல நீ இந்த வீட்டுக்கு வர்றதும் போறதும் நல்லாவா இருக்கும்? இந்த மாதிரி நீ வர போக இருந்தா என்ன பெத்தவ என்ன நினைப்பா? அவ பிறந்த வீட்டுக்காரங்க என்ன நினைப்பாங்க? அந்த கூறு உனக்கு கொஞ்சமாவது இருக்கா?
இல்ல அம்மாச்சி, நானு
ம், எதுவும் பேச வேணாம். நீ நல்லவதன் இல்லைங்கல, ஆனா ஊர்க்காரங்க நல்லவங்க கிடையாதே. நீ வரப்போக இருக்கிறத அவங்க ஜாடமாடியா தப்பா பேச ஆரம்பிச்சா என்ன ஆகும்? என் பேர வாழ்க்கையும் கெட்டு போகும், உன் வாழ்க்கையும் கெட்டு போகும் இல்லையா? இந்த அரடி, உனக்குன்னு கல்யாணம் ஆகி புருஷன்லாம் வர வேண்டி இருக்கு. இதுக்கு மேல நீ புள்ள குட்டின்னு உன் பொழப்பதான் பார்க்கணும். என் பேரனை பார்க்கறதுக்கு இனிமே இந்த வீட்டு பக்கம் வந்துகிட்டு இருக்காத. என்ன கேக்குதா? உன் கல்யாணத்துக்கு மறக்காம எனக்கு பத்திரிக்கை அனுப்பி வை. நான் வந்து மனசார வாழ்த்தி உனக்கு ரெண்டு பவுன்ல சங்கிலி எடுத்து போடுறேன். இம்புட்டு நாளும் பழகுன பழக்கத்துக்கு அது கூட பண்ண மாட்டேனா நானு?
அத்தை அவ
இந்தாடி இவள, இதெல்லாம் இப்படித்தான் பக்குவமா சொல்லி கலைச்சு விடணும். நீ பாட்டுக்கு நடுவுல என்னமோ பேசிக்கிட்டு இருக்காத. இந்த அரடி ராதா, இனிமே என்னை அம்மாச்சின்லாம் கூப்பிடாத. என் பேரனை கட்டி இருந்தாதே அப்படியெல்லாம் கூப்பிடுறது சரியா இருக்கும். நாம தான் சொந்தம் இல்ல இல்ல, இனிமே என்ன பாட்டினே கூப்பிடு, அது போதும். புரிஞ்சுதா? சரி சரி, நீ வரச கிளம்பு, என் பேரன் வந்துட போறான். போ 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 போ.
என்ன அத்தை இப்படி பேசிட்டீங்களே? பாவம் அத்தை, அந்த பொண்ணு எப்படி வேதனைப்பட்டுட்டு போறா பாருங்க.
இல்லடி இவளே, இந்த மாதிரி விஷயத்தையெல்லாம் வலிக்க வலிக்க பேசி இப்பயே கட் பண்ணி விட்டுறணும். இல்லைன்னு வெய், அவ வாழ்க்கை சிக்கலா போயிரும்.
நம்ம பயலுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்ச மாதிரி பாவம் அவளுக்கும் ஒரு நல்ல வாழ்க்கை அமைய வேணாமா? அழுவிட்டோம் விடு, ரெண்டு நாள் அழுதானா தன்னால சரியா போயிரும். என்ன ஏ இவள ஒழுங்கா சுண்ணாம்பு வேடி அதுல.
சுண்ணாம்பு ஜாஸ்தி தடவுனா வாய் வெந்து போயிடும் அத்தை.
அதெல்லாம் பரவாயில்ல, வாயெல்லாம் ஒன்னும் வெந்து போவாது. டேய் எங்கடா கிளம்பிட்டுவ?
ம் ம் ஏன், என்ன விஷயம்? ஒரு முக்கியமான வேலை இருக்கு, வெளியில போறேன்.
அதை விட முக்கியமான வேலை இருக்கு, கொஞ்சம் இரு, வெத்தலை பாக்க துப்பிட்டு வந்துடுறேன்.
ஏன் கமலா, புதுசா என்ன பஞ்சாயத்து கலப்ப போகுதுன்னு தெரியலையே கிழவி.
தெரியலங்க, உங்ககிட்ட தான் சொல்லுவாங்க போல இருக்கு. வராங்க.
ஏண்டா நிக்கிறவன், உக்காரேன்.
பரவாயில்ல, நீ சொல்லுமா.
நாளைக்கு நைட்டு கிளம்புறோம்டா. மொத்தம் ஆறு ஏழு என்னையும் சேர்த்து ஒன்பது பேர். அப்புறம் பேத்தியா வீட்டுல யார் வராங்கன்னு கேட்டுக்கடா. எல்லாருக்கும் சேர்த்து நல்ல வேணா ஏற்பாடு பண்ணிரு. மொத்தம் ஆறு ஏழு என்னையும் சேர்த்து ஒன்பது பேர். அப்புறம் பேத்தியா வீட்டுல யார் வராங்கன்னு கேட்டுக்கடா. எல்லாருக்கும் சேர்த்து நல்ல வேணா ஏற்பாடு பண்ணிரு. டேய் முடிஞ்சா ஏசி வேணா ஏற்பாடு பண்ணுடா. ஐயோ என்னால சாதா வண்டியில எல்லாம் போக முடியலடா, ரொம்ப வேர்க்குது.
இரு இரு இரு, என்ன வேனு, எதுக்கு வேனு, எங்க போறோம்,
ஐயோ அப்பா முடியலடா சாமி. கல்யாணம் முடிஞ்சதும் நம்ம பரம்பரை வழக்கம் என்னடா?
என்ன வழக்கம்?
அதாங்க, புது பொண்ணையும் மாப்பிளையும் குலசாமி கோயில் கூட்டிட்டு போக சொல்லுவாங்களே, ஆ, அத்தை அது சொல்றாங்கன்னு நினைக்கிறேன்.
அடியை எல்லாத்தையும் இவனுக்கு நீயே சொல்லிக் கொடு. கிழவனாயி ரிட்டையர் ஆயிட்டா இன்னும் ஒன்னொன்னத்தையும் பொண்டாட்டியும் சொல்ல வேண்டியதா இருக்கு.
ஏமா இப்ப யாரு கல்யாணம், எதுக்கு கோ
என்ன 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 யாரு கல்யாணமா? அப்போ உன் பிள்ளைக்கு நீ கல்யாணமே பண்ணி வைக்கலையா? புரியுதுடா, எனக்கு நல்லா புரியுது. என் முன்னாலேயே நீ நடிக்கிறியா? இந்த மாயக்காவிய நீ ஏமாத்தலாம்னு நினைக்கிறியா?
ஐயோ அத்தை, அவரு
ஏய் நீ வாய மூடு சின்ன கழுத. ஏண்டா என் பேரை தாலி கட்டி கூட்டிட்டு வந்தவள நீ ஏத்துக்க மாட்ட, அதனால நடந்தத கல்யாணம் இல்லைன்னு நீ சொல்லிட்டு இருக்க. டேய் நம்ம பரம்பரை எப்பேற்பட்ட பரம்பரை தெரியுமா உனக்கு? எங்க அப்ப எங்க அம்மாவை சிறை எடுத்து தூக்கிட்டு வந்துதான் தாலி கட்டினாப்ல தெரியுமா உனக்கு? ஐம்பது பேர் காவல் இருக்க ஆளு அம்புமா சுத்தி இருக்கும்போது பீம மகாராசா மாதிரி என்னை கொத்தி தூக்கிட்டு போய் தாலி கட்டினாரு.
ஐயோ, நான் உன்னைய நினைச்சு என்னெல்லாம் கனவு கண்டேன். இவளை தூக்கிட்டு வந்து நீ தாலி கட்டல? என்னடா நல்ல வேலையா நீயே பொண்ணு பார்த்து கட்டி வைன்னு சொல்லாம இவளை காதலிக்கிற கட்டி வையன்னு வந்து நின்ன. அப்பதே என் மனசு கொஞ்சமாவது சமாதானமாச்சு. சரி, ஒண்ணுக்கு மூணு ஆம்பளையா பெத்து வச்சிருக்கான், மூணு மூணு பொண்ணை தூக்கிட்டு வந்து நிக்க போகுதுன்னு ஆசையா இருந்தேன். மொத ரெண்டுக்கும் இவனே பார்த்து பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டான். கேட்டா வாத்தியார் குடும்பமா, காதலிச்சு கல்யாணம் முடிக்கிறது தப்பா? அப்ப வாத்தியார் மட்டும் காதலிக்கலாமா சொல்லுடா.